Sathyajothi films பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் உலகெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
இந்த பகுதி என்று வரும்பொழுது என்னுடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற இந்த பகுதி என்றைக்குமே என்னால் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு பகுதி. சொல்வதற்கு காரணம், ஒரு சட்டமன்ற உறுப்பினராக நான் இங்கே முதன் முதலாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பொழுது நான் கலந்து கொண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பொங்கல் விழாவாக இருந்தாலும் சரி, பல்வேறு விழாக்களாக இருந்தாலும் அது வ உ சி நகர் தான் என்கின்ற அந்த இன்றைக்குமே என்னால் மறக்க முடியாது. என்ன அப்ப white and white pant shirt போட்டுதான் இப்ப வேஷ்டி கட்டிருக்கீங்க, அவ்வளவுதான். ஆனால் எந்த உயர்வுக்கு எந்த இடத்திற்கு நான் சென்றாலும் என்னை ஏற்றிவிட்ட ஏணிப்படிகள் என்னுடைய திருவெறும்பூர் தொகுதி மக்கள் தான் என்பதை என்னைக்குமே என்னால் மறக்க முடியாது. அதனால தான் அண்ணன் சொன்னேன். ஏன்னா சொன்னார், கடந்த முறையே வர முடியாம போயிடுச்சு. ஏன்னா இன்றைக்கு சென்னை இன்டர்நேஷனல் புக் ஃபேர் ஏறத்தாழ ஒரு நாற்பது நாடுகளை சார்ந்திருக்கின்ற பப்ளிஷர்ஸ், ரைட்டர்ஸ் எல்லாமே கலந்து கொள்கின்ற ஒரு விழா. அதை தொடங்கி வைக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு. கடந்த ஆண்டு ஒய்எம்சியில் அதை தொடங்கி வைத்தோம். இந்த ஆண்டு சென்னை ட்ரேட்ஸில் அதை தொடங்கி வைத்து விட்டு எது எப்படியாக இருந்தாலும் நம்முடைய தொகுதி நிகழ்ச்சியை நான் கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த உறுதியோடு இன்றைக்கு நான் உங்கள் முன்பு நான் நின்று கொண்டிருக்கின்றேன். ஆக இப்படி நான் இருக்கின்ற என்னுடைய ஏற்றத்துக்கு என்றைக்குமே காரணமாக இருக்கின்ற நம்முடைய தொகுதி மக்கள், குறிப்பாக இந்த தொகுதி, அது குறிப்பாக இந்த பகுதி என்று வரும் பொழுது இங்கே என்னென்ன தேவை என்பதெல்லாம் தொடர்ந்து என்னிடம் வலியுறுத்தி அதை பெறக்கூடிய இடத்தில் நம்முடைய நகரமன்றத்தினுடைய தலைவர் அண்ணன் காயம்பு அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார். நகரமன்ற கூட்டம் கூடும் பொழுதெல்லாம் இந்த பகுதிக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதற்கான அந்த திட்டமிடல் அதை செய்வதாக இருந்தாலும், இந்த பகுதிக்கு தேவையான நிதிகளை பெறுவதாக இருந்தாலும் அதை தொடர்ந்து நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த காலத்திலிருந்து இன்றைக்கு அமைச்சராக இருக்கின்ற இந்த காலம் வரைக்கும் தொடர்ந்து அதை செய்து கொண்டிருக்கிறார். அதனால்தான் நான் இன்னும் மறக்கவில்லை. இங்கே உங்கள் முன்பு நான் பேசும்போது சொன்னேன், என்னதான் திருவெறும்பூர் தொகுதிக்கு நான் எம்எல்ஏவாக இருந்தாலும் இந்த துவாக்குடி பகுதி இவர் தான் எம்எல்ஏ என்று நான் தொடர்ந்து நான் சொல்லிக் கொண்டிருப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு மக்களுக்கு அந்த பகுதி வாரியாக, அந்த தொகுதி வாரியாக ஒவ்வொரு நகருக்கும் ஒவ்வொரு தெருக்களுக்கும் என்ன தேவை என்பதை மிகப்பெரிய திட்டமிடலே வைத்துக் கொண்டிருப்பவர் நம்முடைய நகரமன்றத்தினுடைய தலைவர். ஆக தொடர்ந்து இப்படி அவருடைய கரத்தை நீங்கள் வலுப்படுத்துகின்ற வேளையில் நாங்கள் சார்ந்திருக்கின்ற இயக்கமாக இருந்தாலும் சரி, அல்லது தொடர்ந்து இரண்டாவது முறையாக நான் வெற்றி பெறுவதற்கு காரணமாக இருக்கின்ற நீங்கள் அந்த தொடர்ந்து அந்த ஆதரவை வழங்குகின்ற வண்ணம் நீங்களும் உங்களுடைய அந்த உதவி கரத்தை, எங்களுடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும். உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதையும் ஒவ்வொன்றையும் நிறைவேற்றுகின்ற பணியில் நாங்களும் எங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வோம் என்கின்ற அந்த உறுதிமொழியோடு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய சமத்துவ பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த அளவு இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.